சேரர் சோழர் பாண்டியர் என மூவர் செம்மடியிலே தவழ்ந்து முச்சங்கம் தொட்டினிலே கிடந்து பாவலர் நெஞ்சத்திலே வளர்த்து பன்னிசை போர் மஞ்சத்திலே துயின்று தேனும் தினைப்பாலும் திகட்டாத தெல்லமுதை தெய்வ தமிழுக்கு அளித்திட்டேன். கம்பன் வள்ளுவன் இவர்கள் நூலோடும் நுகிலோடும் மூட்டி வளர்த்திட்ட தமிழ் எழுத்தாணி கல்வி எடுத்துக்கொண்டு கனிம தட்டுகளில், கல்வெட்டுகளில், ஓலைச்சுவடிகளில், மூங்கில் பட்டயங்களில், காகித படிவங்களில், களிமண் வடிவங்களில் என்று எல்லா காலங்களிலும் ஆடி நின்று எல்லா மொழிகளிலும் மீறி நின்று ஈராயிரம் ஆண்டுகள் கடந்து உன்னத மொழியாம் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கம். மற்றும் இங்குள்ள சான்றோர் பெருமக்களுக்கு என் பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சுகந்தன். நான் இப்பொழுது நிழல் உலக நாயகனா நிஜ உலக நாயகனா யார் சிறந்தவர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இன்று இந்த மேடையில் இரு நாயகர்கள் நிற்கிறார்கள். ஒருவர் இருளின் திரை விலக்கி வரும் நிழல் உலகநாயகன், மற்றொருவர் வியர்வை துளிகளில் மின்னும் நிஜ உலகநாயகன். நாம் யாரை போற்ற வேண்டும்? கற்பனையா உண்மையா? நாயகன் என்றால் என்ன? திரையில் சண்டை போடுவான் அல்ல, நிஜ வாழ்க்கையில் நியாயப்படி நடப்பவன் தான். நிழல் நாயகன் சட்டத்தை தன் கையில் எடுப்பான். ஆனால் நிஜ நாயகனோ சட்டத்தின் மாண்பை நிலைநாட்டுவான். ஒரு தீயணைப்பு வீரனின் தியாகத்தின் முன் பத்து சண்டை காட்சிகள் தோற்று போகும். ஒரு மருத்துவரின் நெருக்கத்தின் முன் எந்த ஒரு நிழல் சாகசமும் நிற்க முடியாது. நிஜநாயகன் நம் அண்டை வீட்டாராகவோ ஏன் நம் குடும்பத்தில் ஒருவராகவோ கூட இருக்கலாம். அவர் கையில் துப்பாக்கி இருக்காது, ஆனால் உதவிக்கரம் உண்டு. இதற்கு நான் ஒரு சிறு கதையை கூற விரும்புகிறேன். அருண் என்ற சிறுவன் சூப்பர் ஷேடோ என்ற கற்பனை நாயகனை, அதாவது நிழல் நாயகனை மிகவும் விரும்பினான். ஒரு நாள் அவன் பள்ளிக்கு அருகில் திடீரென ஒரு வீட்டில் தீப்பிடித்தது. அப்பொழுது அங்குள்ளவர்களை காப்பாற்ற சூப்பர் ஷேடோ வருவார் என நினைத்தான். ஆனால் வரவில்லை. அதற்கு பதிலாக ஒரு தீயணைப்பு வீரர் தன் உயிரை பணைய வைத்து அங்குள்ளவர்களை காப்பாற்றினார். இதை கண்ட அருணுக்கு அப்பொழுதுதான் நிஜ உலக நாயகன் தான் சிறந்தவர் என்று புரிகிறது. நிழல் நாயகன் நம்மை மகிழ்விப்பார்கள், கற்பனை செய்ய வைப்பார்கள். ஆனால் நிஜ நாயகனோ தன் அன்பு, உழைப்பு மற்றும் தைரியத்தால் பிறருக்கு உதவார்கள் என்று புரிகிறது. இது மட்டுமல்லாமல் ஒரு ஆசிரியர் மாணவ செல்வங்களின் எதிர்காலம் காட்டுபவர், ஒரு விவசாயி மக்களின் உயிர் பசியை போக்குபவர், ஒரு மருத்துவர் மக்களின் உயிரை காப்பவர், ஒரு தாய் உயிர் கொடுப்பவர், இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மேலும் நிழல் நாயகன் மின்னுவான், திரையில் மட்டும் நிற்பான். நிஜநாயகன் வாழ்வான், மனதில் என்றும் நிற்பான். நிழல் நாயகன் பற்றி பத்து பேர் அடித்து வீழ்த்துவான், பஞ்ச் டயலாக் பேசிய சத்துவான், மகிழுந்து பறக்கும், மோட்டார் வாகனம் தூள் கிளப்பும். கதை முடிஞ்சா அவன் மறைந்து போவான். ஆனால் நம் நிஜநாயகனோ ஊருக்காக உழைத்து வாழ்வான், உறவுகளுக்காக உயிர் கொடுப்பான், வியர்வையில் குளித்து நிற்பான், வீரமான் பேர் சொல்லும், நிஜம் என்றுமே வெல்லும். உதாரணமாக நிழல் நாயகன்களான ஜேம்ஸ் பாண்ட், நவீன பாணியில் அதிநவீன ஆயுதங்களை கொண்ட கற்பனை கதாபாத்திரம். ஸ்பைடர்மேன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட திறன்களை கொண்ட அசத்தும்.
நாயகன். இதெல்லாம் கற்பனைக்கு வேண்டுமானால் நன்றாக இருக்கலாம். ஆனால் நம் நிஜ நாயகன்களான அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் மற்றும் அறிவியல் விஞ்ஞானி. ஒவ்வொரு நாளும் உழைக்கும் விவசாயிகள் நம் பசியை போக்கும் பாடுபடும் உண்மையான நிஜநாயகன்கள். கற்பனை சிறகு விரிக்கும் நிழல் நாயகன் கவிதை அழகானதுதான். ஆனால் காலூன்றி நிற்கும் நிஜநாயகன் கவிதை தான் உண்மையான சாராம்சம். வெற்றி வந்தால் உலகம் வணங்கும், தோல்வி வந்தால் சற்று தள்ளும். ஆனால் நிஜநாயகன் எதிலும் தளர மாட்டான். தன் முயற்சியை விடவே மாட்டான். பணத்தால் புகழ் வாங்க மாட்டான். பொய்யால் பாதை போட மாட்டான். உண்மையால் உயரம் செல்வான். அவனே நம் நிஜநாயகன். நேரம் கடக்கட்டும், அவன் நின்று போராடுவான். சூழல் கடினமெனினும் அவன் சிந்தித்து செயல்படுவான். ஆபத்தில் கை கொடுப்பான், கஷ்டத்தில் உதவி செய்வான். அவன் மனதில் கருணையும் கண்ணில் கனிவும் இருக்கும். ஆனால் திரையில் தோன்றும் நாயகன் சண்டை போடுவான். ஆனால் நிஜ நாயகன் சண்டை அல்ல, சமாதானம் ஏற்படுத்துவான். நாயகன் என்றால் வாள் பிடிப்பவன் அல்ல, வாழ்க்கையை விளக்கிலும் தீபம் போல் நிற்பவன் தான். புகழ் வேண்டாம், பணம் வேண்டாம், மனிதன் போதும், நம்பிக்கை போதும். மேலும் விவேகானந்தர் மனதை உயர்த்தும் ஜோதி, அருணாச்சலம் சித்தர் ஆன்மாவின் தீபம், ராமானுஜர் பக்தி வழியில் சமதர்மம் காட்டிய முனிவர், அண்ணா மக்களின் நலன் கருதி நடந்த பாதை, பெரியவா சமத்துவம் விதைக்கும் மொழி, பாரதியார் சுதந்திரம் பாடிய சுடரொளி, காளிதாசன் மொழியின் முத்து கவிதை நிலம், ராணுவ வீரர் எல்லையோரத்தின் காவலன், மாரியப்பன் வீரத்தை சோதனை செய்து காட்டியவர். இவர்கள் எல்லாம் உண்மையில் ஒளிரும் நிஜ உலக நாயகர்களே. இன்று நாம் அனைவரும் சிறுநாயகர்கள். நம்முடைய செயல்கள் நம்மை பெரிய நாயகர்களாக்கும். திரையில் காணும் நாயகனை ஒரு நாள் மறக்கலாம், நிஜ உலக நாயகனை மனதில் என்றும் நிறுத்தலாம் என்று கூறி நிஜ நாயகர்களே சிறந்தவர். எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.